விநாயக பெருமானுடைய உருவத் தோற்றம் என்பது மற்ற தெய்வங்களை காட்டிலும் மாறுபட்ட உருவத் தோற்றத்தை உடையது. இதை முழுமையாக விளக்கக்கூடிய நூல்தான் இந்த விநாயகர் அகவல். அந்த தத்துவத்தை உணர்த்தக்கூடியதுதான் இங்க இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர்.
தமிழகம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கு நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய சேனல் துவங்கிய ஒரு காலகட்டத்திலேயே சனாதன தர்மத்தை குறித்து நமக்கு ஒரு நீண்ட நெடிய ஒரு நல்ல விளக்கத்தை தந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு மோகன்ராஜ் அவர்கள் இன்றைக்கு இணைந்திருக்கிறார். இந்த விநாயகர் சதுர்த்தியை பொதுப்படையாக எல்லாருக்கும் இருக்கிற கருத்துக்களை தாண்டி நம்ம என்ன சிறப்புகள் இருக்குன்னு ஒரு சில கருத்துக்களை நம்ம அவர்கிட்ட கேட்டு பெறுவோம். இப்பொழுது நாம் திரு மோகன்ராஜ் அவர்களோடு உரையாடுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த விநாயகர் குறித்த சில செய்திகள் உங்ககிட்ட நான் கேட்டு பெறணும்னு உங்ககிட்ட கேட்டபோது நீங்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் அதனுடைய மலையினுடைய ஒரு பகுதியில் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்வதற்கு என்ன காரணங்க?
நம்முடைய திருச்செங்கோடு என்பது பாடல் பெற்ற திருத்தலங்கள்ல ஒன்று. திருஞான சம்பந்த பெருமான் இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை திருநீலகண்டம் என்று பாடியிருக்கிறார். இந்த மலையில் இருக்கக்கூடிய சுவாமியுடைய பெயர் அர்த்தநாரீஸ்வரர், அதாவது தமிழிலே மாது ஒரு பாகன் அப்படின்னு அழைப்பார்கள். இந்த சுவாமியுடைய திருவடிக்கு கீழே நீங்கள் சப்த ரிஷிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய பிருகுமுனிவரை பார்க்கலாம். பிருகுமுனிவர் தான் இந்த விநாயக புராணத்தை அருளியவர். அதனால இந்த திருத்தலத்தில் வைத்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. அதை தான் நான் உங்களிடத்திலே பரிந்துரை செய்தேன்.
சப்தரிஷிகளில் பிருகு முனிவரை நீங்கள் நினைவுபடுத்தியது ரொம்ப சிறப்பு. இந்த ஒன்றொன்னா சின்ன சின்ன புதிய செய்திகளை கேட்டு பெறலாம். அதில் விநாயகர்ன்ற சொல்லுக்கு நீங்கள் என்ன அர்த்தம் சொல்லுவீங்க?
ஜெயலட்சுமி என்று சொல்லுகிறோம். ஜெயம் என்றால் வெற்றி, வெற்றியை தரக்கூடிய லட்சுமி. விஜயலட்சுமி என்று சொல்லுகிறோம். ஜெயலட்சுமிக்கு முன்னால் வி என்ற எழுத்தை போடுறோம். விஜயலட்சுமி என்றால் நிலையான வெற்றியை தரக்கூடிய லட்சுமி. அதே போலத்தான் விநாயகனுக்கும் பொருள் கொள்ள வேண்டும். நாயகன் என்றால் தலைவன், வி நாயகன் என்றால் நிலையான தலைவன் என்று அர்த்தம்.
மற்ற தெய்வங்களுக்கும் விநாயகரனுடைய உருவத்தில் அது ஓம் இருப்பதாக சொல்லுவாங்க. உங்களுடைய ஆன்மீக சொற்பொழிவுகளெல்லாம் நான் கேட்டிருக்கிற வகையில் நீங்கள் சில கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நம்ம நேயர்களுக்காக இந்த உருவம் மாறுபாடாக மற்றவர்களோட ஒரு யானை உருவம் கொண்டிருக்கிறார், கஜமுகம் அப்படின்றது சொல்லுவோம். இந்த உருவ மாறுபாட்டு அந்த இருக்கு, நீங்க சொல்லக்கூடிய ஒரு விளக்கம் என்ன?
விநாயக பெருமானுடைய உருவத் தோற்றம் என்பது மற்ற தெய்வங்களை காட்டிலும் மாறுபட்ட உருவத் தோற்றத்தை உடையது.
எப்படி என்றால் எல்லா தெய்வங்களும் திருக்கரங்கள் நான்கு இருக்கும், எட்டு இருக்கும், பதினாறு இப்படி இருக்கும். இரட்டை படையிலே திருக்கரங்களை கொண்ட தெய்வங்கள் இருக்கிறது. ஆனால் விநாயகப் பெருமான் மட்டும்தான் ஒற்றைப்படையினால் ஆன திருக்கரங்களை உடையவன், ஐந்து திருக்கரங்களை உடையவன். அவருடைய முகம் பார்த்தீங்கன்னா யானை முகம். தலைக்கு கீழ் கழுத்துக்கு கீழ் இருக்கக்கூடியது தேவ சரீரம், அதன் பிறகு பூத சரீரம் என்று நாம் அதை பிரித்து வச்சிருக்கோம். அப்போ கடவுளுக்குள்ளே எல்லா உயிரினங்களும் அடக்கம் என்பதை சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான தத்துவ வடிவம்தான் விநாயகர்.
அந்த ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தையும் அது குறிக்கதாக அமைந்திருக்கிறதுன்றதும் சரியாது
ஏற்றுக்கொள்ளலாம் கட்டாயமா.
ஐயா? இந்த ஒவ்வொரு மாதத்திலையுமே நமக்கு சுக்லபட்சத்துல, அதாவது அமாவாசை முடிந்து வரக்கூடிய நாலாவது நாள் வந்து சதுர்த்தின்னு சொல்லுவோம். இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய சதுர்த்தி மட்டும் சிறப்பாக அது விநாயகருக்கு உரியதாக சொல்லப்படுவதற்கு என்ன காரணம்?
அதாவது முன்னதாகவே விநாயகர் என்ற ஒரு சொல்லுக்கு விளக்கம் தருகின்ற பொழுது நிலையான தலைவன் என்று நாம் சொன்னோம். இந்த உலகத்துக்கு முதல் தலைவன் யார் அப்படின்னா சூரியன். விநாயகர், விநாயகருக்கு நிகராக பரிபூரண ஒளி பெற்றவன் சூரியன்.
அதனாலதான் உயிர்கள் வந்து ரொம்ப உயிர்ப்போட இருக்கு.
ஆமா, அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய சிம்ம ராசியிலே பிரவேசிக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நான்காவது நாள் சதுர்த்தி. அந்த நாளை விநாயகப் பெருமானுடைய அவதார திருநாளாக எண்ணி நாம் அதை கொண்டாடுகிறோம்.
ஸோ அது மாதிரியே உங்களுடைய சொற்பொழிவுல நான் கவனிச்சிருக்கிறேன். நீங்க விநாயகரை வந்து அனுகிரக மூர்த்தியும் அப்புறம் மற்ற தெய்வங்களை குறிப்பிடும் பொழுது அது சம்ஹார மூர்த்தி, இன்னும் சில தலைப்புல குறிப்பிட்டு சொல்லுவீங்க. அது என்ன அனுகிரக மூர்த்தி?
மற்ற தெய்வங்களை காட்டிலும் விநாயகப் பெருமானுக்கு அனுகிரகமூர்த்தி என்ற ஒரு பெயரை நாம் வைத்ததற்கு காரணம், சிவ சிவபெருமான் இருக்கிறார் என்றால் அவர் சலந்தராசூரனை சம்காரம் செய்திருக்கிறார். முருகப்பெருமான் சூரசம்காரம் என்று நிகழ்த்தி இருக்கிறார். மகாவிஷ்ணு நிறைய அசுரர்களை வதம் செய்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் விநாயகப் பெருமானுடைய அவதார நோக்கமே கஜமுகாசூரன் என்ற ஒரு அசுரனை சம்காரம் செய்வதற்காகத்தான் உருவானது. ஆனால் அவர் கஜமுகாசூரனை சம்காரம் செய்வதற்கு பதிலாக அவருக்கு நல்ல நாணத்தை வழங்கி அனுகிரகமும் செய்ததனால அவருக்கு அனுகிரகமூர்த்தி, கஜமுக அனுகிரகமூர்த்தி என்ற ஒரு சிறப்பு பெயரை நாம் வழங்கி இருக்கிறோம்.
கஜமாசுரனை வந்து ஒரு அழிக்கல.
அழிக்கல, நாணம் கொடுத்து அவருக்கு நல்லறிவை கொடுத்து அவருக்கு அனுகிரகம் செய்து தன்னுடைய வாகனமாகவே வைத்திருக்கிறார். அதனால அவர் கஜமுக அனுகிரகமூர்த்தி என்ற ஒரு சிறப்பு பெயரை பெறுகிறார். மற்ற சிவபெருமானுடைய அவதாரங்களை எல்லாம் எடுத்து சிந்தித்து பார்க்கின்ற பொழுது சிவபெருமானுக்கு இருபத்தைந்து வடிவங்களை நம்முடைய ஆகமங்கள் சொல்லப்படுகிறது. திரிபுர சம்காரமூர்த்தி, சலந்தர சம்காரமூர்த்தி, திரிபுர தகனமூர்த்தி என்று எல்லாமே அழிக்கக்கூடிய நிலையிலே இருக்கிறது சிவபெருமானுடைய அவதாரங்கள். இந்த ஒரே ஒரு அவதாரம் மட்டும் அனுகிரகத்தை தரக்கூடிய அளவிலே இருப்பதனால் இதற்கு அனுகிரகமூர்த்தி என்ற ஒரு சிறப்பு பெயரை நாம் வழங்கியிருக்கிறோம். அதனால்தான் இந்த விநாயகப் பெருமானை வணங்கக்கூடியவர்களுடைய நிலை வாழ்வாதாரம் என்பது மிகவும் உயர்ந்து கொண்டேதான் செல்லுமே வழிய ஒரு நாளும் வீழ்ச்சியை சந்திக்காது.
இப்போ பிருகு முனிவர் இயற்றிய விநாயக புராணத்துல இப்போ அம்பிகைக்கு காவலா விநாயகர் இருக்கிறாரு. அவர் அந்த தேவ சரீரத்தோட முகம் மனித முகம் மாறி இருக்கிற தேவ சரீரத்தோட அவர் இருக்கும் பொழுது சிவன் வந்து அதை பார்க்க அம்பிகையை உமை அவளை பார்க்க வரும் பொழுது அவரை தடுத்ததனால் அவர் தலையை கொய்ததாகவும், அது அம்பிகை ரொம்ப உணர்ச்சி பெருக்கோடு வேண்டி கொண்டதுனால உடனடியாக ஒரு தலை தேவைப்படுவதனால அவரை போய் தேடி எடுக்கும் பொழுது ஒரு யானையினுடைய தலை கொண்டு வந்து வைத்ததாகவும் ஒரு கொள்கை இருக்கிறது. அப்புறம் அவருடைய அந்த முகத்திற்கு ஓம்ன்ற பிரணவம் மட்டுமல்ல, சுவாசத்தை குறிப்பது, ரொம்ப நீண்ட சுவாசம், நீண்ட ஒரு ஆயுளை கொடுக்கும், அருகம்புல்ன்றது ரத்தத்தை சுத்திகரிக்கும், இது மாதிரியான தத்துவங்கள் இது எல்லாமே இருக்கு. வேறு வகையான இப்ப கந்த புராணத்துல நாங்க விநாயகரனுடைய தோற்றம் பத்தி என்ன சொல்றோம்?
நம்முடைய கந்த புராணம் என்பது நம்முடைய சைவ சமயத்தினுடைய ஆதார பிரமாண புராணங்களில் தலையாய ஒன்று. அந்த கந்த புராணத்திலே சுவாமி எப்படி திரு அவதாரம் செய்திருக்கிறார் என்பதை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சிவபெருமான் ஒரு ஆண் யானையாகவும் அம்பாள் ஒரு பெண் யானையாகவும் வடிவம் எடுத்து தோன்றியவர்தான் விநாயகப் பெருமான் யானை முகத்தோடு. இதற்கு பிரமாணமாக நம்முடைய திருமுறைகளிலே திருஞான சம்பந்த பெருமான் அந்த கந்தபுராண செய்தியை தன்னுடைய பாடலிலே, தேவார பாடலிலே வைத்து காட்டுகிறார். பிடியதன் உருவுமை கொடமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில் வழி வளம் உரை இறையே என்பது திருஞான சம்பந்த பெருமானுடைய அருள்வாக்கு. அதாவது பிடி என்றால் பெண் யானை, கரி என்றால் ஆண் யானை. அம்பாள் பெண் யானையாகவும் சிவபெருமான் கரி என்று சொல்லப்படக்கூடிய ஆண் யானையாகவும் உருவம் எடுத்து தோன்றுகின்ற பொழுது விநாயகப் பெருமானுடைய அவதாரம் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. எதற்காக நிகழ்ந்தது என்றால் அந்த பாடலிலேயே திருஞான சம்பந்தர் சொல்லுகிறார், தனது அடி வழிபடும் அவர் இடர், தன்னுடைய திருவடியை யாரெல்லாம், சிவபெருமானுடைய திருவடியை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களுடைய இடர்களை களையும் பொருட்டு திரு அவதாரம் செய்த வந்தவர் என்று சம்பந்த பெருமானுடைய அருள்வாக்கு. ஆகவே இறைவனுடைய திருவடியை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களுடைய துன்பங்களை எல்லாம் களைவதற்காக இறைவனேதான் யானை முகத்தவனாக இறங்கி வருகிறான் என்பது ஐதீகம்.
ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் ஒரு பெருமை இருக்கிறது. அது மாதிரி விநாயகர் ஸ்தலங்கள் அப்படின்னு ஏதாவது குறிப்பிட்ட ஸ்தலங்கள் இருக்கிறதா? அல்லது இப்போ விழுப்புரம் பக்கத்தில் வீரநாட்டேஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே தான் வந்து அவ்வை பெருமாட்டிக்கு வந்து விநாயகர் காட்சி கொடுத்தார், இங்கிருந்து கைலை மலைக்கு தூக்கி வச்சார் அப்படின்னு சில சிறப்புகள்லாம் சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி நீங்கள் குறிப்பிடக்கூடிய ஸ்தலங்கள்லாம் எவை?
அனைவருக்கும் தெரிந்தது விநாயகப் பெருமான் என்றால் முதலில் ஞாபகம் வரக்கூடியது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகப் பெருமான். அவர்தான் நாம் தலையாய விநாயகராக நாம் வச்சிருக்கோம். கற்பகம் என்றால் நினைத்ததை நினைத்த உடனே தரக்கூடிய வல்லமை உடையது. அங்க இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் இரண்டு திருக்கரங்களோடு இருப்பார். ஒரு கையிலே சிவபெருமானுடைய லிங்க திருமேனியை வச்சிருப்பார். காரணம், அங்கே எப்பொழுதும் நித்தியப்படி சிவபூஜை செய்வதாக ஒரு ஐதீகம். நம்முடைய சம்பிரதாயத்தில் கூட வீர சைவர்கள் என்று ஒரு மரபுண்டு. அவர்கள் எப்பொழுதுமே கையிலே சிவலிங்கத்தை வைத்துதான் பூஜை பண்ணுவார்கள். ஆகவே அந்த மரபை அங்கே வலியுறுத்துகிறார் அவர். அடுத்தபடியாக கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவிடைமருதூர். அந்த திருவிடைமருதூரிலே சுவாமியுடைய பெயர் மகாலிங்க சுவாமி. அவர் கிழக்கு நோக்கி இருப்பார். விநாயக பெருமான் வடக்கு நோக்கி அந்த மகாலிங்க பெருமானை பூஜை செய்வதாக ஒரு ஐதீகம். ஆகவே அங்கே விநாயக பெருமானுடைய திருத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விநாயகரை வணங்கிட்டு தான் நீங்க சிவபெருமானை வணங்கணும். ஏன்னா நித்திய பூஜா மூர்த்தியாக விநாயகப் பெருமானை விளங்குகிறார். அதுக்கு அடுத்தபடியாக விநாயகப் பெருமானுடைய சிறப்பு வாய்ந்த திருத்தலமாக விளங்கக்கூடியது திருவலஞ்சுழி. அங்கே சுவாமி வெண்ணிற மேனியோடு இருப்பார். அதுக்கு என்ன காரணம் என்றால், தேவர்கள் அமிர்தம் வேண்டி திருப்பாற்கடலை கடைகின்ற பொழுது முதலில் அவர்களுக்கு கிடைத்தது விஷம். காரணம், விநாயகப் பெருமானை வணங்காமல் திருப்பாற்கடலை கடந்ததனால் ஏற்பட்ட விளைவு. அதன் பிறகு தவறை உணர்ந்த தேவர்கள் அந்த திருப்பாற்கடலுடைய நுரையை விநாயகப் பெருமானாக வடிவமைத்து திருவலஞ்சுழி என்று சொல்லப்படக்கூடிய திருத்தலத்திலே வைத்து வழிபட்ட பிறகு திருப்பாற்கடலை கடைகின்றனர். அதன் பிறகு அமிர்தம் கிடைக்கிறது என்பது தல வரலாறு. அதனால் அங்க இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் வெண்ணிற திருமேனியோடு இருப்பார்.
அதாவது ஒரு ஒரு தெய்வத்திற்கான ஒரு வழிபாட்டு முறை, திருவிழாக்கள்லாம் இருக்குது. சுதந்திர போராட்ட காலத்துல கூட இந்த விநாயகர் சதுர்த்தியை பயன்படுத்தி திலகர், அதாவது பாலகங்காதர திலகர், அந்த விநாயகர் சதுர்த்தியில மக்களுக்கு சில செய்திகள் எல்லாம் விடுத்ததாக நம்ம படிக்கிறோம். அந்த ஊர்வலம்ன்றதுல வந்து இரண்டு விஷயங்கள் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஒன்று, அந்த சிலைகளை தற்காலிகமாக செஞ்சு போய் ஏன் கடல்ல கரைக்கணும்? ஒன்று. இன்னைக்கு வளர்ந்து விட்ட காலகட்டத்தில் நிறைய கோயில்கள், திருக்கோயில்கள் பெருகி இருக்கிற இந்த காலகட்டத்திலையும் இன்னுமே இந்த விநாயகர் ஊர்வலம்ன்றது செய்து தான் ஆகணுமா?
இதை நீங்கள் ஊர்வலம் என்று பார்க்கக்கூடாது. இது ஒரு கூட்டு வழிபாடு. மக்களெல்லாம் ஒன்று திரண்டு விநாயக பெருமானை தங்களுடைய இடத்திலேயே அந்த தெருவில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து சிறிய அளவிலே அமைத்து அதை ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு சென்று கூட்டு வழிபாடு செய்கிறார்கள் என்ற அமைப்பிலே தான் இதை நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும்.
ஆஹ் முன்ன வந்து அது களிமண்ணால் செய்ததுல வந்து அது ஒரு தத்துவம்லாம் நீங்கள் சொல்லி நாங்கள் நிறைய படிச்சும் பார்த்துருக்குறோம். இன்றைக்கும் இவ்வளோ சிலைகள் செய்து போய் கடலில் கரைக்கணுமா?
கடல்ல கரைக்கக்கூடிய, நீர்நிலைகள்ல கரைக்கக்கூடிய சிலைகள் அனைத்துமே மண்ணால் தான் செய்யப்பட வேண்டும். குறிப்பாக களிமண். அதில் செய்தால்தான் எளிமையாக கரையும் தன்மை கிடைக்கும். உதாரணத்திற்கு நாம் புரட்டாசி மாதம் நவராத்திரி கொழு பொம்மை செய்து வழிபாடு செய்வோம் அம்பாளுக்கு. அந்த நவராத்திரியிலே ஒன்பது படிக்கட்டிலும் வைக்கக்கூடிய பொம்மைகள் அனைத்துமே களிமண்ணால் செய்யப்பட வேண்டும் என்பது சாஸ்திர விதி. ஆனால் இன்று நாம் என்று எதற்கு மாறி இருக்கிறோம்? பீங்கான் பொம்மைகளுக்கு மாறி இருக்கிறோம். இது தொழில் நோக்கத்தின் அடிப்படையிலே உருவான மாறுதல். ஆகவே சிலைகள் அனைத்தும் களிமண்ணால் செய்வதுதான் சிறப்பு, சாலச்சிறந்தது. அப்பொழுதுதான் நீர்நிலையில் இருக்கக்கூடிய உயிரினங்களை அது பாதிக்காது.
நீங்கள் ஒரு மோகன்ராஜ் அப்படின்னு இந்த வட்டாரத்தில் அறியப்படுகிற நீங்கள் வந்து ஒரு சொற்பொழிவாளர் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன நூல்கள்லாம் எழுதியிருக்கிறீங்க, அது விளக்கங்கள்லாம் எழுதிட்டு வரீங்க. அதில் வந்து இந்த விநாயகர் அகவலுக்கு நீங்கள் ஒரு தனி நூலாக கூட நீங்கள் எழுதியிருக்கீங்க. இதற்கு முன்னாலும் நான் வந்து எழுத்தாளர்கள் பாலகுமாரன் உட்பட நிறைய பேர் வந்து அந்த விநாயகர் அகவலை வந்து ஒரு குண்டலினி யோகம் எழும்புவதற்கான ஒரு எழுபத்தி ரெண்டு நீங்கள் இந்த வரிகள்லையும் பாருங்க, அதில் எதுவுமே இருக்காது, ஒரு உள் யோகத்துக்கான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த நூலாகவும் எழுதியிருக்கீங்க, ஒரு சின்ன நூலாக எழுதியிருக்கீங்க. நீங்கள் இந்த விநாயகர் அகவலினுடைய தத்துவத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்த விநாயகர் அகவல் என்பது அவ்வை பிராட்டியால் அருளச் செய்யப்பட்டது. இது மொத்தம் எழுபத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. எழுபத்தி ரெண்டு அடிகளும் மிக சிறந்த யோக சாஸ்திரத்தை அடிப்படையாக கொண்டது. திருமூலருடைய யோக சாஸ்திரத்தில் மூவாயிரம் பாடல்களில் சொல்லப்பட்ட அத்துணை செய்திகளையும் எழுபத்தி இரண்டு அடியிலே இந்த அம்மையார் கொடுத்திருக்கிறார். முழுவதும் யோகம். யோகம் என்றால் இறைவனை நமக்குள் உணர்வதுதான் யோகம். யோகம் என்றால் சேர்வது என்று அர்த்தம். அதாவது ஜீவாத்மா பரமாத்மாவோடு சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய நிலை, அல்லது மனம் அறிவோடு சேர்ந்து இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய நிலை. இதுக்குத்தான் யோகம் என்று பெயர். அந்த யோகத்தை நாம் நமக்குள்ளே அனுபவித்து இறைவனை, நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை நாம் அனுபவித்துக் கொண்டிருப்பதுதான் யோகம். இதை முழுமையாக விளக்கக்கூடிய நூல்தான் இந்த விநாயகர் அகவல். உதாரணத்திற்கு யோகத்தின் அடிப்படையிலே நாம் பயன்படுத்தக்கூடிய சொற்களுக்கு வேறு வேறுவான பொருட்கள் உண்டு, அதாவது அர்த்தங்கள் உண்டு. உதாரணத்துக்கு நாம் சைவ சமயத்திலே நான்கு வகை நான்கு வகையான படிநிலைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று படிநிலைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல மூன்றாவது நிலைதான் யோகம், நான்காவது நிலை ஞானம். உதாரணத்திற்கு நான் ஆகாயம் என்று சொல்லுகிறோம். ஆகாயம் என்றால் நாம் எதை சொல்ல முடியும்?
அதுக்குன்னு ஒரு பொருளே இல்லை, ஆனால் அதனுடைய விரிந்த பரந்த ஒரு இடத்தை தான் நம்ம வெளி.
ஒரு பரந்த பகுதி, அதாவது வானம் என்று சொல்லலாம், அல்லது மேல இருக்கக்கூடிய மேக கூட்டங்களுடைய தொகுப்பு என்று சொல்லலாம், எப்படி வேண்டுமானால் சொல்லலாம். இது சரியை மற்றும் கிரியை நிலையிலே நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். ஆனால் இதே ஆகாயம் என்ற ஒரு சொல்லுக்கு யோகத்திலே பொருள் கொள்ள வேண்டும் என்றால் ஆ கூட்டல் காயம். ஆ என்றால் ஆன்மா, காயம் என்றால் உடம்பு. காயத்துக்குள்ளே ஆன்மாவை கண்டு தரிசனம் செய்வதுதான் ஆகாயம். அந்த ஆன்மா இருக்கக்கூடிய இடம் ஆகாயம். அந்த ஆன்மா இந்த உடம்பிலே எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்கு ஆகாயம் என்று பெயர். அதனால இந்த உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது என்பது நம்முடைய சைவ சமயத்துடைய கோட்பாடு. அதனால்தான் திருமூல தேவநாயனார் தன்னுடைய திருமந்திரத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் என்று சொல்கிறார். தெளிவு பெற்ற ஞானிகளுக்கு இந்த ஆன்மாவே சிவரூபமாக காட்சி கொடுக்கும் என்பது அவருடைய கூற்று. இதைத்தான் தெளிவாக இந்த விநாயகர் அகவலிலே அவ்வை பிராட்டி அருளி இருக்கிறார்கள்.
விநாயகர் வந்து ஒரு ஞானப்பழம் பெற்றது அப்படின்றது போது ஒரு போட்டியில் அவர் ரொம்ப எளிமையாக பெற்றோரை சுற்றி வந்து வாங்கிடுறாருன்னு இது கேட்பதற்கு ஒரு விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் இதில் ஏதேனும் தத்துவங்கள் இருக்கிறதா?
இந்த செய்தியிலே பல தத்துவங்கள் உண்டு. நம்முடைய அவ்வை பிராட்டி அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அன்னையும் பிதாவும் அப்பாவும் அம்மாவும் தான் நமக்கு முக்கியம். அதனால் அப்பா அம்மாவை வளமாக வந்து பலத்தை பெற்றார்கள் என்பது ஒரு வரலாறு, ஒரு புராண செய்தி. இதன் மூலம் நம்முடைய சந்ததிக்கு என்ன சொல்றோம்னா, ஏன்னா இந்த காலத்துல அந்த குடும்ப உறவுகளுக்குள்ளே பிரிவினைகள்லாம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதனால் விநாயகர் மூலமாக நமக்கு முக்கியமானவர்கள் தாயும் தந்தையும் என்பது உணர்த்தப்படுகிறது. மேலும் இன்னொரு செய்தியாக, சைவ சமயம் என்பது இரண்டு விதமான கோட்பாடுகளை கொண்டது. ஒன்று, இறைவனுக்குள்ளே அனைத்தையும் பார்ப்பது. மற்றொரு கோட்பாடு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் இறைவனை பார்ப்பது.
அனைத்திலும் இறைவனை பார்ப்பது.
ஆ அடுத்தபடியாக சைவம் என்பது இரண்டு மிகப்பெரிய கோட்பாடுகளை கொண்டது. அதாவது இறைவனுக்குள்ளே அனைத்தையும் பார்க்கக்கூடிய மரபு. அதன் பிறகு உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களிலும் இறைவனை பார்க்கக்கூடிய நிலை. அந்த எல்லா பொருளுக்குள்ளும் இறைவனை பார்ப்பதுதான் ஞானம். அதனால்தான் வினா முருகப்பெருமானுக்கு ஞான தண்டபாணி என்று நாம் சொல்லுகிறோம். இந்த புராண செய்தி என்ன சொல்லுகிறது என்றால், அம்மை அப்பருக்குள்ளே சிவபெருமானுக்குள்ளே அண்ட சராசரங்களை பார்த்தவர் விநாயகர்.
முருகன் என்ன செய்கிறார்? இந்த மயிலின் மீது ஏறி ஒவ்வொரு பொருளிலும் போய் சென்று பார்க்கிறார். அந்த ஒவ்வொரு பொருளிலும் சிவனும் சக்தியும் இருக்கிறார்கள். சிவம் என்பது நிலையாற்றல், சக்தி என்பது இயங்காற்றல். ஒரு பொருள், அந்த ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அந்த பொருளை விட்டு அதனுடைய இயங்கு ஆற்றல் பிரியாது என்பதுதான் தத்துவம். அந்த தத்துவத்தை உணர்த்தக்கூடியதுதான் இங்க இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர். சிவம், சிவத்தை விட்டு அதனுடைய ஆற்றலாகிய சக்தி ஒருபோதும் பிரியாது. இதுதான் நம்முடைய சைவ சமயத்துடைய அடிப்படை கோட்பாடு. இதை விளக்குவதுதான் இந்த விநாயகப் பெருமான் பலம் பெற்றதனுடைய அடையாளம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், விநாயகப் பெருமான் சுத்தி வந்தது சிவன் பார்வதிக்குள்ளே அண்ட சராசரங்களை பார்த்தது. முருகப்பெருமான் சுத்தி வந்தது உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளிலும் அம்மையப்பரை பார்த்தது. இதுதான் அந்த தத்துவ ரீதியான விளக்கம்.
மிக்க நன்றிங்க ஐயா, உங்களுடைய வருகைக்கு, கருத்து பதிவுக்கு. இன்னொரு ஆன்மீக உரையாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழகம். நன்றி, வணக்கம்.